வணக்கம். Kovai Nilgiris செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். நெருங்கி வரும் புத்தாண்டு குவியும் சுற்றுலா பயணிகள் ஒரே நாளில் 18590 சுற்றுலா பயணிகள் சுற்றுலா தலங்களை கண்டு களித்து பரவசம். மலைகளின் அரசி என்றழைக்கப்படும் உதகையில் இதமான காலநிலை நிலவுவதாலும் கிறிஸ்துமஸ் மற்றும் தொடர் விடுமுறை காரணமாகவும் முக்கிய சுற்றுலா தலங்களில் சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அதிகரித்து காணப்பட்டது. மேலும் தோட்டக்கலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள உதகை தாவரவியல் பூங்காவை 12,477 பேரும், ரோஜா பூங்காவை 3000 பேரும், குன்னூர் சிம்ஸ் பூங்காவை 2202 பேரும், தேயிலை பூங்காவை 499 பேரும், காட்டேரி பூங்காவை 412 பேரும் என்று மொத்தம் 18590 பேரும் கண்டுகளித்துள்ளனர். மேலும் தொடர் விடுமுறை காரணமாக உதகையில் உள்ள சுற்றுலா தலங்களுக்கு காலை முதலே சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அதிகரித்து காணப்படுவதும் குறிப்பிடத்தக்கது. நெருங்கி வரும் புத்தாண்டு குவியும் சுற்றுலா பயணிகள் ஒரே நாளில் 18590 சுற்றுலா பயணிகள் சுற்றுலா தலங்களை கண்டுகளித்து பரவசம். Kovai Nilgiris செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.